வழங்கிய இந்த போட்டிக்கு சிறப்பு செய்த திரு ஜி செந்தில்குமார் விவசாயி அவர்களுக்கும், திரு எம் சிவகுமார் ஆசிரியர் அவர்களுக்கும், திரு ஜி மதியழகன் எக்ஸ் ஆர்மி அவர்களுக்கும், திரு கே ராஜேந்திரன் முன்னாள் ஊராட்சி மன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், திரு கே கண்ணன் திருச்சி அவர்களுக்கும், Thiru V Ravi two wheeler consulting அவர்களுக்கும், திரு ஆர் மகேந்திரன் மணிஷ் கோழிப்பனை அவர்களுக்கும், திரு ஜி மார்கண்டன் சிஐசிஎஃப் அவர்களுக்கும் அவர்களுக்கும் திரு ஆர் நாகராஜன் டிரைவர் அவர்களுக்கும், திரு சி சந்திரசேகரன் கோகுல் ரிசனம் அவர்களுக்கும், திரு டி ராஜதுரை கேடிபி டிராக்டர்ஸ் அவர்களுக்கும், திரு எஸ் வினோத் அங்கன்வாடி பணியாளர் கோடாலி அவர்களுக்கும், திரு K Alagesan K V N tractors அவர்களுக்கும், திரு டி ராஜேந்திரன் பூ வியாபாரி அவர்களுக்கும், திரு we Ramamurthy பூ வியாபாரி அவர்களுக்கும், திரு we Ramalingam விவசாயி அவர்களுக்கும், திரு ஜி அறிவழகன் கேம்ப் குவைத் அவர்களுக்கும், திரு எம் சங்கர் கேம்ப் குவைத் அவர்களுக்கும், திரு ஆர் கொளஞ்சிநாதன் இபி அவர்களுக்கும், திரு டி பழனி பூ வியாபாரி அவர்களுக்கும், திரு ஜி புகழேந்தி எஸ் எஸ் கோழிப்பண்ணை அவர்களுக்கும், திரு யு சிவா பூ வியாபாரி அவர்களுக்கும், திரு ஜே காந்திமதிநாதன் டிரைவர் அவர்களுக்கும், திரு ஆர் சதீஷ்குமார் அவர்களுக்கும், திரு எஸ் மோகன், திரு எஸ் ஆனந்த் ஆரோக்கியா மில்க் அவர்களுக்கும் செவன் ரோஜா கபடி கழகம் சார்பாக மீண்டும் ஒரு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதுபோக ஒவ்வொரு முறையும் இந்த போட்டியினை சிறப்பாக செய்வதற்கு அனைத்து வகையிலும் ஒத்துழைப்பு நல்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நெஞ்சார்ந்த நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த போட்டி வருட வருடம் இங்கே சிறப்பாக நடைபெறுதா, அது காரணம் வந்து இந்த தெருவில் உள்ள மக்களோட ஒத்துழைப்பு மட்டும்தான். மீண்டும் ஒரு முறை இந்த தெருவில் உள்ள தெரு மக்களுக்கும் இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு முறை நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். சாப்பாடு பரிமாறினவங்களும் சாப்பாடு சேர்த்து உதவி இருந்தவங்களும் அத்தனை பேருக்குமே இந்த விழாக்குழு சார்பாக மீண்டும் ஒரு முறை நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். திரு ஜி செந்தில் அவர்களை விழா மேடையில் வந்த வருமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். ஏன்னா இப்படியே வா, அங்கெல்லாம் வழி இல்லை, இப்படி இவ்வளோ எங்க அங்க அப்படியே போயிட்டு இருக்க, எங்க எல்லா பக்கமும் அடைச்சிட்டோம், அது ஒண்ணுதான் வழி.
இந்த போட்டிக்கு சிறப்பு பரிசு வழங்கி இந்த போட்டியை சிறப்பு செய்த அண்ணன் செந்தில் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போத்தி திரு வெங்கடாச்சலம் அவர்கள் பொன்னாடை போத்தி சிறப்பு செய்திருக்கிறார். யார் பேராவது வாசிக்கிறதா கொஞ்சம் கோச்சிக்காதீங்க, ஒன்று ரெண்டு மிஸ் ஆகிருக்கும். போட்டி நடைபெற ஒத்துழைப்பு நல்கிய பணத்தாலும் சரி, மேனோடாவும் சரி, ஏதாவது ஒரு உதவி செய்த அத்துணை நல்ல உள்ளவங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை விழாக்குழு சார்பாக நெஞ்சிலிருந்த நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். கடைசி அழைப்பு. இறுதி போட்டியில் பங்கேற்கின்ற மாஸ்டர் செவன் பொத்தனூர் நாமக்கல் வீராங்கனை வீரர்களும் அவர்களை எதிர்கொண்டு ஆட இருக்கின்ற நமது அரியலூர் மாவட்டத்தின் கடல் பிரதேஷ் மன்னங்குடி வீராங்கனை வீரர்களும் தங்களை தயார்படுத்திக் கொண்ட ஆடுகள் விரைந்து வருமாறு அழைக்கின்றோம். இது இவர்களுக்கான கடைசி அழைப்பாகும். வந்தீங்கன்னா மேட்சை முடிச்சுட்டு பிரைஸ் வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம், லேட் பண்ண மாட்டோம். டக்குன்னு கையில் எடுத்து கொடுத்துருவாங்க. அறிவிக்கப்பட்ட இரண்டு வீரர்களும் உடனே ஆடுகளை விரைந்து வருமாறு அழைக்கின்றோம். இது இவர்களுக்கான கடைசி அழைப்பாகும். இந்த போட்டியை உலகறிய செய்து கொண்டிருக்கின்ற ஏறு தழுவுதல் யூடியூப் சேனலின் நிறுவனர் திரு சக்திவேல் அவருக்கு விழாக்குழு சார்பாக தற்போது பொன்னாடை போட்டி சிறப்பு செய்யப்படுகிறது. யூடியூப் இந்த போட்டி வந்து உலகம் ஃபுல்லா ஏறு தழுவுதல் அப்படின்னு அந்த சேனல் போறது ஏறு தழுவுதல் அப்படிங்கிற சேனல் மூலமா உலகம் முழுக்க ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கிற திரு சக்திவேல் தம்பிக்கு வந்து விழாக்குழு சார்பாக மணி அவர்கள் பொன்னாடை போட்டி சிறப்பு செய்கின்றார்.
உள்ள வந்துருங்க சார் ப்ளீஸ். சிறப்பு விருந்தினர்கள் பார்வையாளர்கள் எல்லாம் காத்துட்டு இருக்காங்க. வந்தீங்கன்னா நீங்களும் முடிச்சுட்டு போய் நாளைக்கு சிஎம் டிராபி சிறப்பாக விளையாடலாம். வாங்க. மாஸ்டர் செவன் பத்தனூர் நாமக்கல் வீரர்களும் கனக பிரதர்ஸ் வெண்ணங்குடி அரியலூர் மாவட்ட வீரர்கள் உடனே ஆடுகளம் விரைந்து வருமாறு அழைக்கின்றோம். இது இவர்களுக்கான கடைசி அழைப்பாகும்.
இந்த மேட்ச் முடிஞ்சதும் அடுத்தது தான் மேட்ச் இறுதிப் போட்டி.
உள்ள வாங்க sir. Master seven Kothanur Namakkal, Kanaga brothers Vennangudi. கடைசி அழைப்பு, உள்ள வந்துருங்க, லேட் பண்ணாதீங்க.